ஐயா, நாங்கள் பதினேழு சித்தர் மடத்துக்கு வந்து இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து வர்றோம். நாங்கள் நேற்று வந்து நம்மளுடைய திருப்பரங்குன்ற கோ கோயில் கும்பாபிஷேகத்துக்காக வந்து எங்களோட தமிழ் முறை பூசையை வலியுறுத்துறதுக்காக வந் வந்தோம். அங்கேயும் எங்களை சில நிமிடம் தான் உட்கார விட்டாங்க. திருப்பி நாங்கள் தினமும் வந்து இங்கே வந்து பூசை பண்ணுறோம். நேற்று வந்து இங்கே வந்து பூசை பண்ணாங்க, முடியலன்னு சொல்லிட்டு எங்கள் மனசாற்றலுக்கு இங்கே வந்து இங்கே இருக்க பால்சனை கோயிலுக்கு வந்து பூசை பண்ணோம். ஆனாலும் திருப்பி இன்னைக்கு வந்து பூசை பண்ணுவோம்னு சொல்லி வந்தால் அதுக்கும் விட மாட்டாங்க. இங்கேயும் போலீஸ் வந்து நிற்கிறாங்க. எங்களால் அங்கேயும் போக முடியல, இங்கேயும் போக முடியல. எங்கள் மனசாற்றலுக்கு தானே நாங்கள் சாமி கும்பிட்றோம். எங்கள் முறையில தானே நாங்கள் சாமி கும்பிட முடியும். எங்களுக்கு தமிழ் தான் தெரியும். உங்கள் முறை வேணா வேறையா இருக்கலாம், எங்கள் முறையில தான் நாங்கள் சாமி கும்பிட முடியும். தயவு செஞ்சு மக்களான நீங்கள் தான் இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணும். நீங்களா எழுந்தாதான் நாங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து இணைஞ்சு சாமி கும்பிடும் போது உங்க குடும்பத்தையும் அருளாற்றல் பெறுவோம். நாங்களும் நல்லா இருக்கலாம், நீங்களும் நல்லா இருக்கலாம். யாரையோ வச்சு சாமி கும்பிடும் போது என்ன புரியுது உங்களுக்கு? என்ன தெரியுது? ஏன் இதை நீங்க அக்செப்ட் பண்றீங்க? எனக்கு புரியலைங்க. தயவு செஞ்சு மக்களான நீங்க ஏதாச்சும் ஒரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.